சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, தொழில் தொடங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ரூபாய் 10 லட்சம் வரை உடனடியாக கடன் பெறலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாகிருக்கு. இந்த 10 லட்ச ரூபா கடன் வந்து யாரெல்லாம் பெற முடியும் அண்ட் யாரெல்லாம் எலிஜிபிள், எப்படி இதுக்கு அப்ளை பண்ணணும், எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி வச்சுங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அப்போ தான் எத்தனை பேர் நியூவாக வரீங்க, எத்தனை பேர் ஆல்ரெடி இருக்கவங்களே பார்க்குறீங்கன்றது தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா திட்டத்தை 2015ஆம் ஆண்டு ஏப்ரல் 8ஆம் தேதி அன்று பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் மற்றும் கார்ப்பரேட் அல்லாத வேளாண் தொழில் சாராத நிறுவனங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் வரை கடன் தொகை வழங்குவதற்காக இத்திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. வணிக வங்கிகள், பிராந்திய கிராமப்புற வங்கிகள், சிறு நிதி வங்கிகள், கூட்டுறவு வங்கிகள், நிதி நிறுவனங்கள் மற்றும் வங்கி சாராத நிதி நிறுவனங்கள் முத்ரா கடன்களை வழங்குகின்றன. இப்போ இந்த திட்டத்தின் கீழ் எவ்வளோ கடன் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். முத்ரா யோஜனா திட்டத்தின் கீழ் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் தொழில் மேம்பாட்டுக்காக வங்கிகள் வாயிலாக 3 பிரிவுகளில் கடனுதவி வழங்கப்படுகிறது. சிசு என்ற பெயரில் ரூபாய் 50,000 வரையிலும், கிஷோர் என்ற பெயரில் ரூபாய் 50,000 முதல் 5 லட்சம் வரையிலும், தருண் என்ற பெயரில் ரூபாய் 5 லட்சம் முதல் 10 லட்சம் வரையிலும் கடனுதவி வழங்கப்படுகிறது. இப்போ இது யாருக்கெல்லாம் கடன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். விவசாயம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய தொழிலுக்கு இத்திட்டத்தில் கடன் கிடைக்காது. இந்த கடனுக்காக எந்த ஒரு கார்ப்பரேட் நிறுவனமும் விண்ணப்பிக்க முடியாது. புதிதாக தொழில் தொடங்க விரும்புவோருக்கு மட்டுமே இந்த கடன் திட்டம் பயனளிக்கும். ஸோ புதுசாக யாரெல்லாம் வந்து தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இந்த கடனை வந்து பெற முடியும் எளிதாக. விண்ணப்பிக்கிறதுக்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். உங்களுக்கு அருகில் உள்ள வங்கிகளிலேயே இதற்கான விண்ணப்பங்கள் கிடைக்கும். விண்ணப்பத்தில் அடையாள சான்று, இருப்பிடச் சான்று, புகைப்படம், இயந்திரம் மற்றும் இதர உபகரணங்கள் வாங்குவதற்கான ரசீது, சப்ளையர் விவரங்கள், தொழிற்சாலை இருக்கும் இடம் போன்ற விவரங்களை நிரப்ப வேண்டும். முத்ரா கடன் கிடைத்தவுடன் பயனாளிகளுக்கு அதற்கான முத்ரா அட்டை வழங்கப்படும். இந்த அட்டையை மூலப்பொருட்கள் வாங்கும்போது கிரெடிட் கார்டு போல நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த அட்டை மூலமாக கடன் தொகையில் 10% அதிகபட்சம் ரூபாய் 10,000 வரை பயன்படுத்தலாம். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முத்ரா கடன் வாங்குறதுக்கு நீங்கள் விவசாயியை தவிர்த்து வேறு எந்த தொழில் செஞ்சுட்டு இருந்தாலுமே இந்த கடன் உங்களால் வாங்க முடியும். உங்களுக்கு பக்கத்தில் இருக்க பேங்க்குக்கு போயிட்டு நீங்கள் விண்ணப்பம் செஞ்சுக்கலாம். இந்த கடனையும் ஈஸியாக வந்து நீங்கள் பெற்றுக்கலாம். இன்கேஸ் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். யாருக்காச்சும் ஒருத்தருக்காச்சும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.